हे गिरिनन्दिनि विश्व की स्वामिनि।
BAGYARAGASIYAM viewers எல்லாருக்கும் வணக்கம். இந்த சித்திரை மாதத்துல நாம பார்க்க இருக்கிற கோவில், அந்த தெய்வம், எல்லாரும் பக்தர்கள் எல்லாரும் கடவுளுக்காக விரதம் இருப்பாங்க. ஆனா இந்த கோவில்ல இருக்கிற அம்மன் பக்தர்களுக்காக பச்சை பட்டினி விரதம் இருக்கின்ற தாய். எவ்வளவு மகிமை இல்லையா? இன்னைக்கு உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், சமயபுரம் மாரியம்மனை பத்தி தான் பார்க்க போறோம். சமயபுரம் மாரியம்மனுடைய வரலாறும் அந்த அம்மா எப்படி இங்க எழுந்தருளினாங்கன்றதும், இன்னைக்கும் அந்த அம்மா என்னென்ன இன்றளவும் நடக்கின்ற சாகசங்கள், அந்த அம்மாவோட அதிசயங்கள் எல்லாம் பத்தி நம்ம பார்க்க போறோம். வாங்க. சமயபுரம் மாரியம்மன், அந்த அம்மன் வந்து முன்னொரு காலத்துல ஸ்ரீரங்கம் என்ற கோவில்ல வைஷ்ணவி தேவி என்ற பெயருடன் கோரை பற்களுடன் ருத்ர ரூபமாக அங்க ஒரு தனி சன்னதி ஸ்ரீரங்க கோவிலுக்குள்ளார இருந்திருக்கு. அப்போ அந்த காலத்துல இருந்த ஜீயர் வந்து என்ன பண்ணாருன்னா, அந்த அம்மா பாக்குறதுக்கே ரொம்ப ருத்ர சுரூபிணியா இருந்திருக்காங்க, கோரை பல்லோட இருந்திருக்காங்க. சோ என்ன இந்த அம்மன் வந்து இவ்வளவு ருத்ரமா இருக்காங்க அப்படின்னு நினைச்சு அந்த அம்மா வந்து அபிஷேகம் எல்லாம் பண்ணும்போது அந்த அம்மன் கிட்ட இருந்து வந்த அசிரிவி, இங்க இருக்கிற மக்கள் வந்து அசூரி என்ற நோயால் அவதிப்படுறதுனால நான் அந்த மக்களை காப்பாத்தணும், என்ன இங்கிருந்து வெளியில நான் சொல்ற இடத்துல வைங்க அப்படின்னு சொன்னதுனால அப்போ இருந்த ஜீயர் அந்த மக்கள் எல்லாம் சேர்ந்துட்டு அந்த அம்மாவை எடுத்துட்டு வெளியில புறப்படுறாங்க. புறப்பட்டு கொஞ்ச தூரத்துல அவங்க ரொம்ப உடல் சோர்வா இருக்கு, களைப்பாறதுக்காக ஒரு இடத்துல வைக்கிறாங்க. அப்புறம் அந்த அம்மா அங்கேயே ஸ்தாபிதமாகி எனக்கு இந்த இடம் பிடிச்சிருக்குன்ற மாதிரி அசிரிடி வந்ததுனால அங்கேயே அமர்ந்துட்டாங்க அந்த அம்மா. இந்த அம்மன் இந்த கண்ணனூர்ன்ற இடத்துல அமர்ந்ததுனால இந்த அம்மனுக்கு கண்ணனூர் மாரியம்மன் கூட அழைச்சாங்க. சிவந்த மேனியுடன் மிக அழகாக காட்சி கொடுத்த அந்த அம்மன், விஜயநகர சாம்ராஜ்யத்தை ஆண்ட அரசர் என்ன பண்ணாருன்னா, அப்போ அந்த வழியா போயிட்டு இருக்கும்போது அந்த அம்மனை தரிசிச்சுட்டு, நான் இந்த போற போரில வந்து நான் வெற்றி பெற்றேன்னா உங்களுக்கு கோவில் அமைச்சு தரேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அவர் போருக்கு செல்றாரு. அப்ப போருக்கு போகும்போது அவர் போர்ல வெற்றியும் பெறுறாரு. அதனால அந்த அம்மனுக்கு அவர் வந்து கோவிலும் கட்டி தராரு. அவர் காலத்துக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா நாயக்கர்கள்ன்றவங்க அவங்களுடைய வம்சம் அவங்க வந்து மேற்பார்வையிட்டு அந்த கோவிலை வந்து நிர்வகிச்சுட்டு வந்தாங்க.
ஸோ அந்த அம்மன் வந்து நிறைய திருவிழா எடுக்கிறாங்க. இப்போ வந்து 1970 கிருபானந்த வாரியார் வந்து அங்க கூட முழுக்க விழா எடுக்கிறதுனால நிதி வசூலிக்கப்பட்டாரு. அப்போ வந்து அந்த அம்மா இருக்கும் இன்னமும் அந்த கோர அந்த பற்களோட ருத்ர ரூபமாக காணிச்சதுனால அத அந்த பற்கள் எல்லாம் எடுத்து அந்த அம்மா சாந்த சுரூபியா உட்கார வச்சு அன்னைக்கு வந்து திருவிழா எடுத்து அதுல இருந்து அந்த அம்மாவை பாத்தீங்கன்னா சாந்த ரூபமா அங்க வரும் பக்தர்களுக்கு அருள் பாலிச்சுட்டு இருக்காங்க. இன்னமுமே அங்க ஒரு விசேஷம் நடக்குதுங்க. அந்த அம்மா இன்றளவும் நான் இருக்கிறேன் இருக்கிறேன் இருக்கிறேன்றதை நிரூபிக்கிற வகையில என்ன செய்யறாங்கன்னா, அங்க தங்குறாங்க இல்லையா, அந்த கோவில்ல தங்குகின்ற பக்தர்கள் இன்னமும் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மத்திய இரவு நேரத்துல பாத்தீங்கன்னா சலங்கை ஒலி அங்க வந்து கேட்கறதாக சொல்லப்படுகிறது. இன்றளவும் அந்த அம்மா அங்க வந்து ஊர்வலம் வர்றதாவும் அந்த பகுதியில அந்த அம்மாவோட சலங்கை ஒலி வந்து நல்லா அந்த மக்கள்லாம் கேட்கறதாவும் சொல்றாங்க. அந்த அம்மாக்கு நிறைய திருவிழாக்கள் எடுக்கப்படுது. சித்திரை மாதத்தில் வருகின்ற முதல் செவ்வாய்க்கிழமை என்று தேர் திருவிழா எடுக்கிறாங்க. வைகாசி மாதத்துல முதல் நாள் அன்று ஒரு திருவிழா எடுக்கிறாங்க. மாசி மாதத்துல கடைசி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பூச்செறிதல் விழா எடுக்கிறாங்க. இதுல ஒரு விசேஷம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தைப்பூசம் அன்னைக்கு நம்மளுடைய அம்மன் சந்தோஷமா கொள்ளிடத்துக்கு போய் தீர்த்தவாரிக்காக போறாங்க, அதாவது தாய் வீட்டுக்கு போறாங்கன்னு அங்க இருக்கிறவங்க எல்லாம் சொல்றாங்க. அப்போ அந்த அம்மாவுடைய முகம் வந்து அங்க இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவ்வளவு முகம் வந்து ஜொலிக்க ஜொலிக்க அவ்வளவு அழகா சிரிச்ச முகத்தோட போறாங்க. ஏன்னா தாய் வீட்டுக்கு போறாங்க இல்லையா, அது ரொம்ப சிரிச்ச முகமா போறதா அங்க இருக்கிற மக்கள்லாம் வந்து நம்பப்படுகிறது. எல்லாருமே என்ன சொல்றாங்க, தாய் வீட்டு போறாங்க, அதாவது சந்தோஷமா இருக்காங்க அப்படின்றாங்க. அதே மாதிரி அன்னைக்கு திரும்பும் போது அந்த அம்மா முகம் சோர்வடைந்து காணப்படுவதாக நம்பப்படுகிறது. அப்போ சோர்வடைகிறதுனால என்ன பண்றாங்க, அந்த ஸ்ரீரங்கத்திலிருந்து அவருடைய அண்ணனான அந்த தாய் வீட்டில இருந்து அந்த அம்மாக்கு தாய் வீட்டு சீர்வரிசை வருது. அப்போ அந்த தாய் வீட்டு சீர்வரிசை பார்த்தோம்னா மறுபடியும் அந்த அம்மா முகத்துல அவ்வளவு ஒரு மலர்ச்சி, அந்த முகம் வந்து அவ்வளவு ஒரு அழகா மிளிருது. இது இன்னைக்கும் இன்றளவும் நடந்து கொண்டிருக்கிறது. இதை மக்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? உண்மையிலேயே அப்பப்பா அந்த அம்மாவின் மகிமைகள் சொல்ல போனா சொல்லிட்டே இருக்கலாம். சக்தி வடிவமாக இருக்கின்ற அந்த அம்மனை வந்து ரொம்பவும் பெரிய விஷயம் அந்த அம்மனுடைய மகிமைகள்லாம். அது மட்டும் இல்லைங்க, அந்த காலத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தசரத மன்னர் வந்து அங்க வந்து வழிபட்டதாகவும், உஜ்ஜயினி நகரத்தை ஆண்ட விக்ரமாதித்தன் மன்னரும் இங்க வந்து தரிசிச்சுட்டு போனதாக சொல்லப்படுது. அப்போ இது வந்து எத்தனையோ நூற்றாண்டு முன்னாடி இந்த கோயில் இருந்ததாக நம்பப்படுகிறது. ஸோ ரொம்ப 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 பழமையான கோவில்.
இந்த கோவில் சமயபுரம் திருச்சி வந்து ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை கும்பிட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த திருச்சியில இருக்கிற வடக்கு பகுதியில இருக்கிற சமயபுரம் மாரியம்மனை வந்து வழிபட்டு உங்களுடைய குறைகளை, என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அது எப்படி ஏற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த தாயின் காலடியில வச்சு சரணாகதி அடைஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அந்த அம்மா உங்களுக்கு அருள் புரிவா. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து உங்களுடைய வாழ்வை வளமாகவும் செழிப்பாகவும் கண்டிப்பாக நடத்துவாங்க. எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெறணும், அதுதான் எங்களுடைய கோரிக்கை. இவ்வளவு ஒரு மகத்துவம் இல்லையா? அதாவது பக்தர்கள் இருப்பாங்க அம்மனுக்காக, ஆனா அம்மனே பக்தர்களுக்காக இருக்கின்ற ஒரே தெய்வம் சமயபுரம் மாரியம்மன். பச்சை பட்டினி விரதம் இருக்கிறாங்க. அப்போ என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்கு பழ வகைகள் எல்லாம் கொடுத்து பக்தர்கள் அவங்கள வந்து பார்க்க வராங்க. ரொம்ப விசேஷமா கொண்டாடப்படுகிறது. பூச்சொரிதல் விழா எல்லாம் கொண்டாடப்படுகிறது. சமயபுரம் மாரியம்மன் சிவந்த மேனியுடன், அழகான கண்களுடன், சாந்த சொரூபியாக, ருத்ர தேவதையாகவும் சமயபுரத்தில் வீற்றுக்கொண்டு எல்லாருக்கும் வருகின்ற பக்தர்களுக்கெல்லாம் அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். கண்டிப்பாக எல்லாரும் அந்த சமயபுரம் சென்று எல்லா வளமும் பெறணும். வாழ்க வளமுடன். மீண்டும் இது போன்ற வீடியோக்கள் உங்களை வந்தடையணும்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஒண்ணு ஒண்ணுதாங்க. எங்களுடைய சேனலுக்கு நீங்க ஆதரவு கொடுக்கணும். இது போன்ற வீடியோக்கள் உங்களை வந்தடையணும். நாங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ற விதமா எங்க சேனலுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, இந்த மாதிரி பக்தர்கள் இருப்பாங்க, அவங்களும் இதை பத்தி கோவில்களை பத்தி கேட்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு எங்க வீடியோ ஷேர் பண்ணுங்க.